வயது முதியவருக்கு நோன்பு பிடிக்கவே உடம்பில் பலமில்லை. அப்ப நோன்பு பிடிக்க உடம்பில் பலமில்லாத ஒருவர் அவருக்கு கடமையாகுமா நோன்பு? கடமை இல்லை. அப்ப கடமை இல்லாத ஒருவரை நீங்கள் நோன்பு பிடியுங்கள் என்று அல்லாஹ் கஷ்டப்படுத்தவில்லை. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹ்வின் சக்திக்கு அப்பால் கஷ்டப்படுத்த மாட்டான். ஒருவனுக்கு பணம் இருக்கிறது ஹஜ்ஜுக்கு போற அளவிற்கு, ஆனால் அவனுடைய உடல்நிலை சரியில்லை, இவருக்கு ஹஜ்ஜு கடமையா? இல்லை. இது மாதிரியாக இது நோன்பு பிடிப்பதற்கு உடல்நிலை சீராக இருக்க வேண்டும். அவருடைய உடல் நிலை சீரில்லை, இவர் கட்டாய நோன்பு பிடிக்கணுமா? இல்லை. அப்ப நோன்பு கடமை இல்லாத ஒருவர் இவர் நோன்பை விட்டதற்காக பிராயச்சித்தம் செய்யும் முகமாக உணவளிப்பதென்றிருந்தால் அந்த பிராயச்சித்தம் எதற்கு? குற்றம் இழைத்தால் தான், ஒரு குற்றம் ஏற்பட்டால் தான் அந்த குற்றத்திலிருந்து விடுபடுவதற்காக பிராயச்சித்தம் செய்வது. அவர்தான் குற்றமற்றவர். ஏன்? சக்தி இல்லாதவர், ஆனால் கடமை இல்லை. கடமை இல்லை என்பதென்றால் அந்த கடமை இல்லாத காரணமாக அவர் குற்றமற்றவர். அவர் கட்டாயம் உணவளிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. அதைத்தான் நாம் கூறுகின்றோம். அறிஞர்கள் அவர்களுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்கள். அது சஹாபி சொன்னாலும் சரிதான், அது அவர்களுடைய இஜ்திஹாத், தெளிவான ஆதாரம் இல்லை. எனவே ஒருவர் அல்லாஹ் நோன்பை பிடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தாததால் உணவளிப்பதற்கும் தெளிவான ஆதாரம் இல்லைதான் நான் உதவியும் செய்யவில்லை என்றால் அவர் மீது குற்றம் இருக்கிறது என்று கூற முடியாது. குற்றவாளியாக அவரை ஆக்க முடியாது, அதற்கு ஆதாரம் இல்லை என்பதை தெளிவாக இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இதில் விளக்கத்தை தருவானாக. இது இஜ்திஹாதோடு உள்ள ஒரு விடயமாக இருக்கிறது. பல அறிஞர்கள் பலவிதமாக சொல்லியிருக்கிற வேளையில் ஆதாரங்களோடு நாங்கள் நின்று கொள்கிறோம் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை நாம் நமது ஆய்வை முன்வைத்திருக்கிறோம். அல்லாஹ் விளக்கத்தை தருவார்.